இன்றைய பதிவில் நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லோரும் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது ஒரு மனிதன் வாழ்க்கையில் அதிகமாக கஷ்டப்படுறாரு அப்படின்னா இதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம படக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்ம நினைக்கிறது என்ன அப்படின்னா, என் தலையெழுத்து இப்படி தான் இருக்குது, நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு நம்ம எல்லோரும் பேசிக்கொண்டு அப்படியே போயிடுறோம். ஸோ இது உண்மை. இதோட உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு காரணம் யார்? அதாவது நம்ம சொல்கிறோம் கடவுள் என்ன இந்த மாதிரி கஷ்டப்படுத்துகிறாரு அப்படின்னு. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான். இதனோட மூல காரணமே நம்ம தான். எப்படி மூல காரணம்னா, நம்ம செஞ்ச ஒரு கர்மா, இது எல்லாமே கர்மா தான். நம்ம செய்யக்கூடிய வினைகள், செயல்கள் அனைத்துமே கர்மா. செயல்கள் தான் கர்மா. நம்ம முன்னால் ஒரு பதிவிலே போட்டிருப்போம் கர்மாவை பற்றி. இந்த கர்மானா நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நம்மளுடைய கர்மா. நம்ம செஞ்ச விஷயங்கள் நம்மளுடைய, அதாவது கடவுள் ஒரு பெரிய புக்கு மாதிரி, ஒரு அக்கௌண்ட் புக்கு மாதிரி வச்சுருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒவ்வொரு மனிதனும் காலையில் இருந்து இரவு தூங்குகிற வரைக்கும் நம்ம என்னென்ன செய்கிறோமோ அனைத்து விஷயங்களும் அங்கு பதிவு செய்யப்படும். இந்த பிரபஞ்சத்தில் அனைத்து விஷயங்களும் பதிவு செய்யப்படும். அது நம்ம செஞ்ச நல்ல விஷயமாக இருக்கலாம், கெட்ட விஷயங்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, அனைத்தும் பதிவு செய்யப்படும். அதனுடைய பலன்கள் மட்டுமே நமக்கு ரிட்டர்ன் வரும். அதாவது ஒரு பந்தை தூக்கி எறியக்கூடிய வேலை தான் நம்மளுடைய வேலை. அந்த பந்தை நம்ம சரியாக எறிஞ்சோம்னா அது பந்து போய்கிட்டே இருக்கும். நம்ம எப்படி எறிஞ்சோமோ அதே போல் அது ரிட்டர்ன் வரும். அதை நம்ம கொஞ்சம் ரஃப்பாக ஒரு ஸ்பின் பண்ணி போட்டோம் அப்படின்னா அந்த பந்து ஸ்பின் பண்ணி நம்மளே திருப்பி ரிட்டர்ன் நம்மக்கிட்டே வரும். அதே பாலை கரெக்டாக ஒரு ஸ்ட்ரைட்டாக நேராக போட்டோம் அப்படின்னா அந்த பந்து நேராக போயிட்டு நேராக ரிட்டர்ன் வரும். ஸோ இதுதான் நம்மளுடைய கர்ம வினை. நம்ம என்ன செஞ்சோமோ அதை நம்ம அனுபவிச்சே தீரணும். இதை தீர்ப்பதற்கு வழி இல்லையா? அதை தீர்ப்பதற்கான வழி தான் நம்ம அதாவது நம்ம முன்னால் இந்த பிறவியில் இல்லை, போன பிறவியில் கூட நம்ம ஏதாவது தவறுகள் செஞ்சிருக்கலாம். அதுவும் நம்ம கழிச்சு தான் ஆகணும். நம்மளுடைய உடல் மட்டுமே அழியும். ஒவ்வொரு முறையும் நம்ம உடல் மட்டுமே அழியும். நம்ம அதான் நம்மளுடைய மசிலு, நம்மளுடைய சதைகள், இது மட்டுமே அழியும். நம்மளுடைய ஆன்மா அழியாது. அந்த ஆன்மா என்றைக்குமே அழியாது. திருப்பி அதோடைய நம்ம செஞ்சதோட பலனை அனுபவிச்சே தீரணும். நல்லது செஞ்சோம்னா அதை அனுபவிச்சே தீரணும். கெட்டது செஞ்சிருந்தால் அதையும் நம்ம அனுபவிச்சே தீரணும். இதுதான் இயற்கையின் விதி.
இயற்கையின் சட்டம், அதாவது லா, அதாவது கடவுளுடைய சட்டம் அதுதான். இதை வந்து நாம் வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து ஆன்மா வந்து அழிக்கவே முடியாது, அழியவும் செய்யாது. இதை வந்து நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து பிறந்து அடுத்த முறை வந்து அதை கழிச்சே தீர வேண்டும், அதை அழிச்சே தீர வேண்டும். அதற்காகத்தான் நம்ம வந்து பிறக்கின்றோம் ஒவ்வொரு முறையும். அப்படி நம்ம பிறக்கும்போது எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தைகளாக தான் பிறக்கிறோம். அதற்கப்புறம் ஏன்னா நம்ம போன வட்டம் செஞ்ச இதை கழிப்பதற்காகவே இந்த வட்டம் வந்து நம்ம பிறக்கிறோம். அப்படி இருக்கும்போது அதோடு சேர்த்து இந்த வருஷமும் நம்ம ஏதாவது இந்த பிறவியில் நம்ம ஏதாவது தவறுகள் செஞ்சுருந்தோம் அப்படின்னா அதையும் சேர்த்து நம்ம இந்த பிறவியிலையும் செய்யணும். அதுக்கு மீதம் இருந்து அடுத்த பிறவியிலையும் நம்ம வந்து கழிக்கிறதுக்கு இங்கே பிறந்து தான் ஆக வேண்டும். இதுதான் இதோட உண்மை. சரி, அதனால் நம்ம என்ன செஞ்சாலும் சரி அதை நம்ம அனுபவிச்சே தீரணும். இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தவறு செய்வது குறையும். தவறு செய்வது குறைந்தால் நம்மளுடைய ஆன்மா வந்து ஒரு நல்ல நிலைக்கு மாறும், ஒரு மோட்ச நிலைக்கு வந்து அடையும். அதான் உடனடியாக அடையாது, மீண்டும் மீண்டும் வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை சரி பண்ண முடியும். இதை வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதுதான் இயற்கையின் விதி. இதை வந்து நம்ம வந்து நம்ம கடவுள் வந்து நம்மளை இப்படி கஷ்டப்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லி அவரை வந்து குறை சொல்வது தவறு. ஏன்னா செஞ்சது எல்லாம் நாம், அவர் இல்லை. அவர் வந்து நம்மளை வந்து உருவமாக அமைச்சு கொடுத்துருக்கிறாரு. இதை நம்ம சரியாக பயன்படுத்தலை அப்படிங்கிறது நம்மளுடைய தவறு தான், அவருடைய தவறு எங்கேயுமே கிடையாது. என்றைக்குமே அவர் வந்து தவறு செய்வதற்கான வாய்ப்புகளும் இல்லை. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதற்காகத்தான் நம்ம வந்து ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு பயணத்தை வந்து நமக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதை வந்து பழகணும் அப்படின்னா நிறைய மாற்றங்கள் லைஃப்பில் மாறி நம்ம பெரிய லெவலுக்கு வந்து அடைய முடியும். இதை வந்து தவறாமல் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.